கேரள மாநிலத்தில் உள்ள சபரிமலை ஐயப்பன் கோயிலில் மண்டல பூஜை காலத்தில் 32 கோடி ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளதாகவும் திருவிதாங்கூர் தேவசம்போர்டு தலைவர் பிரசாந்த் தெரிவித்துள்ளார். சபரிமலை ஐயப்பன் கோயிலில் ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதம் 41 நாள்கள் மண்டல பூஜை நடைபெறும். அதன்படி இந்த ஆண்டில் கடந்த நவம்பர் 16ஆம் தேதி சபரிமலை மண்டல பூஜை தொடங்கியது. சபரிமலை தேவஸ்தானம் சார்பில் பக்தர்களின் வசதிக்காக பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பக்தர்கள் ஓய்வெடுக்கும் வகையில் இருக்கை வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. மூலிகை குடிநீர், பிஸ்கட் உள்ளிட்டவை வழங்கப்படுகின்றன. நடப்பு ஆண்டில் சபரிமலை மண்டல பூஜை கடந்த நவம்பர் 16ஆம் தேதி தொடங்கியது. பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வதற்காக நவம்பர் 15ஆம் தேதி சபரிமலை நடை திறக்கப்பட்டது. மகர விளக்கு, மண்டல பூஜை சீசன்களில் ஐயப்பனை தரிசனம் செய்ய கார்த்திகை மாதம் முதல் நாளில் பக்தர்கள் மாலை அணிந்து விரதத்தை தொடங்குவர். ஐயப்பனை தரிசிப்பதற்காக பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் கூட பக்தர்கள் கடுமையான விரதங்களை மேற்கொண்டு சபரிமலைக்கு வந்து வழிபடுவது வழக்கம். கடந்த ஆண்டு சபரிமலை சீசனின் போது பக்தர்கள் காடுகள், சாலைகள், சபரிமலை பாதை என ஒவ்வொரு பகுதியிலும் 20 முதல் 36 மணி நேரம் வரை காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இச்சம்பவத்துக்கு பல்வேறு மாநில அரசுகளும் கண்டனம் தெரிவித்தன. இதைத் தொடர்ந்து பக்தர்களின் வசதிக்காக முன்னேற்பாடுகள் இந்த ஆண்டு தீவிரப்படுத்தப்பட்டன. 18ஆம் படிகளில் பக்தர்களை வேகமாக ஏற்றும் பணிக்கு காவலர்கள் அமர்த்தப்பட்டனர். இதற்காக பயிற்சி பெற்ற சிறப்பு காவலர்கள் நியமிக்கப்பட்டிருந்தனர். பக்தர்கள் கூட்டம் அதிகரிப்பதை தவிர்க்கும் வகையில் ஆன்லைன் முன்பதிவு எண்ணிக்கையும் வெகுவாக குறைக்கப்பட்டிருந்தது. இந்த ஆண்டு ஐயப்ப பக்தர்களிடமிருந்து இதுவரை எந்த ஒரு புகாரும் இல்லாமல் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இது குறித்து திருவிதாங்கூர் தேவசம்போர்டு தலைவர் பிரசாந்த் தெரிவித்துள்ளதாவது: மண்டல காலமான கடந்த 41 நாள்களில் சுமார் 32 லட்சம் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்துள்ளனர். 297 கோடி ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளது. இந்த வருமானம் கடந்த ஆண்டை ஒப்பிடுகையில் நடப்பு ஆண்டில் 82.23 கோடி ரூபாய் கூடுதலாகும். அரவண பாயசம் பிரசாதத்தின் மூலமாக 124 கோடி ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளது. பக்தர்கள் செலுத்திய காணிக்கை மூலமாக 80.25 கோடி ரூபாய் கிடைத்துள்ளது. இந்த தொகை கடந்த ஆண்டை விட ரூபாய் 13.24 கோடி அதிகமாகும். தண்ணீர் மூலம் பரவும் தொற்று நோயை தடுக்கும் வகையில் ஐயப்ப பக்தர்களுக்கு மூலிகை குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. சபரிமலையில் நேற்று ஒரே நாளில் 92,000 பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்துள்ளனர். மகர விளக்கு பூஜை வரும் 14ஆம் தேதி நடைபெறவுள்ளது. பூஜைகளுக்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.